நம் முன்னோர்கள் பயன்படுத்திய முத்தான அரிசிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு நோயற்ற ஒரு வாழ்க்கை. அதாவது நீண்ட ஆயுளுக்கும் அவர்கள் பின்பற்றிய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் தான் காரணம். அவர்கள் விளைவித்து உட்கொண்ட அரிசி வகைகளும் ஆரோக்கியத்தை பாதுகாத்ததில் முக்கிய பங்கு வகித்தன. அவற்றுள் முக்கியமான சில அரிசி வகைகளை இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன அரிசி பார்க்குறோம் அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி. நார்ச்சத்து அதிகம் கொண்ட இது செரிமான செயல்பாடுகளை எளிமைப்படுத்தி குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், உடல் பருமனை தடுக்க உதவும், டைப் 2 நீரிழிவு நோய் அபாயத்தை குறைக்கும், புற்றுநோயை தடுக்கும், இதய நோயையும் நெருங்க விடாது. இதில் உள்ளடங்கியிருக்கும் விட்டமின் இ சருமம், கண் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது என்ன அரிசின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதில் குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டிருப்பதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். இதில் விட்டமின் பி போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளன. நரம்பு மண்டலத்தையும் தசைகளையும் பலப்படுத்த துணை புரியும். உடல் ஆற்றலை அதிகரிக்க செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும், ஹீமோகுளோபின் அளவையும் அதிகப்படுத்தும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அரிசின்னா மூங்கில் அரிசி. அரிசி மற்றும் கோதுமை இவை இரண்டையும் விட அதிக புரதம் கொண்டது. மூட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி மற்றும் வாத வலியையும் இது கட்டுப்படுத்தும். கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும், நீரிழிவு நோயை நெருங்க விடாது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது தான் இந்த மூங்கில் அரிசி. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது என்ன அரிசின்னா கருங்குருவை அரிசி. இது அதிக இரும்பு சத்து கொண்டது. உடலில் உள்ள அனைத்து அசுத்தங்களையும் நச்சுக்களையும் அகற்ற உதவும். தோல் தொடர்பான அனைத்து நோய்களுக்கும் அருமருந்தாக செயல்படக்கூடியது. மூட்டு வலியை போக்கும், வாந்தி, மலச்சிக்கல், செரிமானம் மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவற்றையெல்லாம் இது குணப்படுத்தும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது சீரக சம்பா அரிசி. சீரக சம்பா அரிசியில் செலீனியம் உள்ளது. இது குடல் புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் அபாயத்திலிருந்து பாதுகாக்கும். இதய அமைப்பை வலுப்படுத்த உதவும், மலச்சிக்கலை தடுக்கும், செரிமான செயல்பாடுகளை ஊக்குவிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும், சரும நலனை காக்கக்கூடியது தான் இந்த சீரக சம்பா அரிசி. இலுப்பை சம்பா அரிசி இது ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும், சுவாசத்திறனை மேம்படுத்தும், பக்கவாதம், கால்வலி, தோல் நோய்களுக்கு அருமருந்தாக செயல்படும், வாத நோய், மூட்டு வலிக்கு நிவாரணம் அளிக்கும், உடல் எடையை குறைக்க உதவும். நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ரொம்ப நல்லது. இதை சாப்பிட்டா இதெல்லாம் வராது.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தங்கச்சம்பா அரிசி. இதில் புரதங்கள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த இந்த அரிசி நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் உடல் ஆற்றலை மேம்படுத்தும், இதயத்தை பலப்படுத்தும், சருமத்திற்கு பளபளப்பு சேர்க்கும், பற்களை வலுப்படுத்தும், ஆயுளை அதிகரிக்க உதவும், சோம்பலை தடுக்கும், உற்சாகமாக செயல்பட வைக்கதான் இந்த தங்கச்சம்பா அரிசி. அடுத்தது குடவாழை அரிசி. கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியத்தில் இந்த அரிசி முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. சுகப்பிரசவத்துக்கு உதவும், குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், குடலை சுத்தப்படுத்தவும் இது செய்யும். மிக நல்ல சத்துக்கள் வாய்ந்த இந்த அரிசியை கர்ப்பிணி பெண்கள் உண்டு நலமாக வாழ்ந்தாங்க. அடுத்தது கிச்சிலி சம்பா அரிசி. இந்த அரிசியை நம்ம சாப்பிட்டோம்னா எளிதில் ஜீரணமாகும் தன்மையை கொண்டது இது. நீரிழிவு நோயாளிகள் இந்த அரிசியை உட்கொள்வது நல்லது. காரணம், இதில் கிளைசமிக் குறியீட்டு மதிப்பு மிகவும் குறைவாக தான் இருக்குது. இது உடல் மற்றும் தசைகளை வலுப்படுத்த உதவும், சருமத்தை பளபளப்பாக சொலிக்க வைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பல்வேறு நோய்களிலிருந்து காக்கக்கூடியது இந்த அரிசி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பூங்கார் அரிசி. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹார்மோன் பிரச்சனைகளுக்கு பூங்கார் அரிசி ஒரு அற்புதமான மருந்து. இந்த அரிசியில் உள்ள ஆந்தோசயனின் உடலில் உள்ள தேவையற்ற நீரை வெளியேற்ற உதவும். கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான சத்துக்கள் இந்த அரிசியில் நிறைந்துள்ளது. சுக பிரசவத்துக்கும் உதவி புரியும். தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். உடலுக்கு ஆற்றலை அளிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்யும், இதய நோய் அபாயங்களை குறைக்கும், உடல் பருமன் தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கும், வயிறு சார்ந்த பிரச்சனைகளை போக்கும். இது பெண்களின் அரிசி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக தூய மல்லிங்கிற அரிசியை பார்க்கலாம். இந்த வகை அரிசி நரம்பு மண்டலம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும், உள் உறுப்புகளை வலுப்படுத்த உதவும், ஒட்டுமொத்த நரம்புகளையும் சுறுசுறுப்பாக வைத்திருக்க துணை புரியும், நீரிழிவு நோயை தடுக்கும், தோல் சுருக்கங்கள் இல்லாமல் சரும நலனை காக்கும், சுறுசுறுப்பாக இயங்க வைக்கக்கூடியது தான் இந்த தூய மல்லி அரிசி. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது காட்டு யானம் அப்படிங்கிற அரிசி. செரிமான அமைப்பை மேம்படுத்தும், நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும், குடல் இயக்கத்தை சீராக்கும், கல்லீரல் செயலிழப்பு ஏற்படாமல் தடுக்கும், பார்வை கோளாறு ஏற்படாமல் தடுக்கும், இரத்த சோகையையும் தடுக்கும், முதுமை பருவத்தை எட்டுவதை தாமதப்படுத்தி சருமத்தை பொலிவாக்கும், சொரியாசிஸ் மற்றும் தோல் புற்றுநோய் வராமல் தடுக்கும், நீரிழிவு நோய்க்கு எதிரியாக செயல்படும், மலச்சிக்கலை போக்கக்கூடியது தான் இந்த அரிசி.
எனவே நாமும் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய இந்த முத்தான அரிசிகளை பயன்படுத்தி நோய் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.